அப்புறம் வந்து லாலிபாப்பு, chicken Manchurian, fish, முட்டை.
அது lollipop, chicken Manchurian, fish. அதுக்கடுத்து அங்கே அப்படியே வந்தா போனால் முட்டை. நான் கூட என்னமோ நினச்சி சும்மா ஷோகேஸுக்காக வச்சிருக்காங்கன்னு நினச்சேன். காரணமாக தாங்க வச்சிருக்காங்க. அதான் பாருங்க, எல்லாரும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி தலைவா இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே தலைவா. அடுத்துங்க பாருங்க மக்கள், எல்லாமே சேர்த்து 150 ரூபானா உங்களால் நம்ப முடியுமா தலைவர்? உண்மையாலுமே சொல்லுங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. சத்தியமான ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. தரங்க. இன்னொன்னு மீன் ஃபிஷ்ஷு. வெளியே நம்ம போய் வாங்கி சாப்பிட்டோம்னா 100 கிராம் சிக்கன் சில்லி வந்து 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றோம். இங்க 50 ரூபாய்க்கு 5 வகையான கறி, 150 ரூபாய்க்கு 10 வகையான கறியோட வச்சு மாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா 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 ஆமா. நன்றி.
இதுக்காக நான்
அப்படியே இது பண்ணி பாருங்கண்ணா, டேஸ்ட் பண்ணி பாருங்கண்ணா, எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா இல்லையான்னு பாருங்கண்ணா.
அருமையா அருமையா இருக்குங்க. எங்கேயுமே இந்த மாதிரி இது கிடையாது.
ஓட்டணும்.
50 ரூபாய்க்கு வந்து திருப்தியான சாப்பாடு. மக்களே, சேலம் மாவட்டத்துக்கு வந்தா முத்துநாயக்கன்பட்டியில இருக்கிற எல்லாம் வந்து சாப்பிட்டு பாருங்க, திருப்தியான சாப்பாடு.
மக்கள் ஃபைனலி ரீச்டு அந்த இன்சுவை உணவகம் அப்படிங்கிற ஹோட்டலுங்க. தலைவர், இந்த இடம் கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கிற இடம் இது
முத்துநாயக்கன்பட்டிங்க. அதாவது வந்து தாரமங்கலத்திலிருந்து கரெக்டாக தெரியலைங்க, கூகுள் மேப் போட்டு தான் வந்தோம்ங்க. நம்ம சங்ககிரியிலிருந்து வந்தோன்னா தெரியலைங்க. கரெக்டாக முத்துநாயக்கன்பட்டிங்க.
சங்ககிரி தாரமங்கலம்
சங்ககிரி தாரமங்கலங்க. தாரமங்கலத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்ததையுமே ரைட்டில் வந்தோம்னா ஒரு 1 கிலோமீட்டருங்க முத்துநாயக்கன்பட்டிங்க.
1 கிலோமீட்டர் முத்துநாயக்கம்பட்டி. முத்துநாயக்கம்பட்டி இன்சுவை உணவகம்.
ஆமாங்க, நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்ருங்க தலைவரை.
உணவகம். ஓகே ஓகே ஓகே. நான் லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க மக்கள், கண்டிப்பாக கொடுக்குறேன். வேற லெவலுங்க, ஃபேமஸ், அவ்வளோ ஃபேமஸாக இருக்கும் போல. இங்கே பாருங்க, எல்லாம் லைனில் நிற்கிறாங்க.
பாருங்க,
சரி வாங்க, எல்லாம் பேக் கேமரா காட்டுறவாங்க. இதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் எல்லாம் இல்லை, பேக் கேமரா நிறைய காட்ட போகிறேன். ஆக்சுவலாக டோக்கன்லாம் வாங்கிட்டாங்க. டோக்கன் வந்து
இங்கே ஒரு
இதுதான் டோக்கன். காயின் மாதிரி இருக்கு பாருங்களேன், சின்னதாக ஒன்று இருக்கு. இதுதான் வந்து டோக்கனுங்களாமா. இதை போலாங்களா?
போலாங்க.
மற்றெல்லாம் பேக் கேமரா காமிக்கிறேன். சரி வாங்க மக்கள், சொல்லி பார்க்கலாம் வாங்க. திடீர்னு வந்து இறங்கிட்டோமா, அதனால வந்து டக்குன்னு நம்மளால பேச முடியல. ஆனால் இங்கே என்னென்ன தரீங்க? நிறைய வச்சிருக்கீங்க. இங்கே என்னென்ன இருக்கு?
நான் இது தலைக்கறி இருக்குது, ஃபஸ்ட்டு தலைக்கறி, அப்புறம் ரத்த பொரியல், முட்டை எல்லாம் மிக்சிங்கு.
ஃபர்ஸ்ட் தலைக்கறிங்களா? ஓகே. இது ரத்த பொரியல். சரிங்க, முட்டை மிக்சிங்க. ஆ
அப்புறமேட்டு இது கதம்ப எல்லா கறியும் மிக்சிங்கு.
ஆ அது lollipop, chicken Manchurian, fish.
அப்புறம் வந்து இது லாலிபாப்பு, chicken Manchurian, fish, முட்டை,
அதுக்கடுத்து அங்கே அப்படியே வந்தா போனால் முட்டை.
அப்புறமேட்டு ஈரல், ஈரல், இது போட்டி, அப்புறம் அது நாட்டுக்கோழி.
ஈரலுங்க. அது ஈரலா? ஓகே சரிங்க. நாட்டுக்கோழி. இதெல்லாம் எப்படி நான் எப்படி சேல் பண்ணுறீங்க? எப்படி என்ன கணக்கு?
இது எல்லாமே சேர்த்து 150 கொடுக்குறோம்.
150 ரூபாய்க்கு
150 ரூபாய்க்கு பிரியாணியோட அன்லிமிட்டெடு, ஒயிட் ரைஸு ஒன்று எல்லாமே சேர்த்து அன்லிமிட்டெட்.
பிரியாணி இது எல்லாமே சேர்த்தியா? மொத்தம் எத்தனை எத்தனை விதமான கறி இருக்கு?
ஒயிட் மொத்தம் 10 வகையான கறி, பிரியாணியும் ஒயிட் ரைஸும் அன்லிமிட்டெடு.
ஆ,
எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
பிரியாணி ஒயிட் ரைஸ் எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் வைக்கலாம், லிமிட்டெடு.
இந்த 10 கறி வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டெடு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பீங்க.
அது எல்லாமே இந்த கப்பு தான் அந்த இது.
ஓ, அங்கே வச்சிருக்கிறது எல்லாமே. ஓ right right right, okay okay okay. இதோ பாருங்க மக்கள்ஸ் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? மக்கள்ஸ் பார்த்தீங்களா?
எல்லாமே பயங்கரமாக லைனில் நிற்கிறாங்கங்க. எங்கெல்லாம் பயங்கரமான ஃபேமஸான கடை போல். இங்கே அண்ணன் சொன்ன மாதிரி தாங்க இது அத்தனை வகையான கறி. அப்படியே பாருங்களேன், பத்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குதுங்க. இவ எல்லாமே சேர்த்து ஒயிட் ரைஸ் பிரியாணி அன்லிமிட்டடில் கொடுக்கும்போது அப்புறம் இவ்வளோ கூட்டம் எல்லாமே என்னங்க பண்ணோம். இங்கே பாருங்களா, பார்சல் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாமே பார்சலு. பார்சல் வேணுனாலும் வாங்கிக்கலாம் போல, தெரியுதுங்களா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனுக்கு போகிறது, இது பார்சல். அடுத்து பாருங்க, ஹோட்டலுக்குள்ள தான் வந்து மெயின் ஹோட்டல்னு நினைக்கிறேன். மேலே வந்து கூரை கொட்டாயிங்க, கூரை கொட்டாய்க்குள்ளே வந்துட்டோம். இங்கே உட்காந்து எல்லாமே ஃபேமிலியாக ஃப்ரெண்ட்ஸாக எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது, அதுக்கப்புறம் தான் அது போல அதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கையை இது பண்ணி நின்று வாங்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக கூட்டத்தை இது பண்ணுற மேனேஜ் பண்ணுறதுக்காக வந்து அங்கங்கே வச்சிருப்பாங்க போல. சூப்பராக இருக்குதுங்க, எல்லாம் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க பார்க்கலாம். யாரையா இன்டர்வியூ கிடச்சி அப்படின்னா அதெல்லாமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக வெளியே வந்து லைனில் நிற்கிறாங்களா, அப்படியே உள்ளே வந்தாங்கன்னு வைங்க. அதான் பாருங்க, எல்லாரும் வெளுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி தலைவா இருக்கு, நல்லா இருக்கா? ஓகே தலைவா. அடுத்து இங்கே பாருங்க, மக்கள் எல்லாம் ஃபேமிலியாக ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் அவங்க சொன்ன மாதிரி தாங்க, 5 வகையான கறி எல்லாமே லைனாக இருக்குது பாருங்க. பக்கா பக்கா பக்கா. எப்படிண்ணா இருக்கு, நல்லா இருக்கா? டேஸ்ட் ஓகேவா? ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த ஃபஸ்ட் டைமுங்களா? சரி சரி தான், சரிண்ணா சரிண்ணா, ஓகே ஓகே. அடுத்து இங்கே பாருங்க மக்கள், சூப்பருங்க. ஓகே, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம். சூப்பருங்க. அதாவது கொண்டு வந்து வெளியே வந்து இந்த மாதிரி ஒரு பராத்து மாதிரி வச்சுக்கிறாங்க. எடுத்து கவுக்குப்பா. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க. நான் கூட என்னமோ நினச்சி சும்மா ஷோகேஸுக்காக வச்சுருக்காங்கன்னு நினச்சேன், காரணமாக தாங்க வச்சுருக்கிறாங்க. பா, மட்டன் குழம்புன்னு நினைக்கிறேன். வாசம் பயங்கரமாக இருக்குதுங்க. இது மட்டன் குழம்பு. அப்படியே இங்கே பாருங்க, இங்கே ஒரு வகையான கறி, அதுக்கடுத்து இங்கே இது ஒரு வகையான கறி, என்னென்னு தெரியலிங்க. அவங்க ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. இங்கே ஒரு கறி, அங்கே ஒரு கறி, அதெல்லாம் சும்மா இருக்குது. லைனில் வெயிட் பண்ணுறாங்க. இந்த பாருங்க, டோக்கன் வந்து இப்படி தான் வச்சுருக்கிறாங்க, சில்லறை காசு மாதிரிங்க. ஓகே மக்கள், விசாரிச்சிட்டேன். 5 வகையான கறி, அதான் அங்கே வச்சாங்களா அந்த மாதிரி சின்ன சின்ன கப்பல் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். 5 வகையான கறி, ஒயிட் ரைஸ் அன்லிமிட்டெடு, இங்கே 50 ரூபா. வெறும் சாப்பாடும் குழம்பு வந்து 50 ரூபாய் கொடுக்குறது பெருசு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 வகையான கறி கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. எனக்கு சத்தியமா நம்பவே முடியல. சேலத்துல மட்டும் எப்படி இந்த மாதிரி இவ்வளோ இந்த மாதிரி கறி ஹோட்டல்லாம் நிறைய இருக்குது, இது எப்படி இவ்வளோ கொடுத்து எப்படி கட்டுப்படி ஆகும், எனக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. ஆனா கொடுக்குறாங்க, கண் கூட நான் லைவா இப்போ பார்த்துட்டேன். சரி ஓகே மக்கள், சாப்பிட்டோம். நம்ம தலைவர் பாருங்க, 150 ரூபாய்க்கு அன்லிமிட்டெடு, இங்கே அன்லிமிட்டெட் சாப்பாடு, பிரியாணி வித் பிரியாணி எல்லாம் வச்சுட்டாங்க. நம்ம தலைவர் உட்காந்துட்டாரு. சரி, நம்மளுக்கு காலத்தில் இறங்கலாம் வாங்க. மக்கள் இங்கே பாருங்க, இங்கே இருக்கிறது எல்லாமே சேர்த்து 150 ரூபானா உங்களால் நம்ப முடியுமா தலைவர்? உண்மையாலுமே சொல்லுங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, சத்தியமான ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க. இங்கே பாருங்க, நம்ம நார்மலாக ஒரு ஹோட்டலுக்கு போனோம் அப்படின்னா இந்த ஒரு 4 இந்த ஒரு 3 கறி மட்டுமே 150 ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. இங்கே இருக்கிற அத்தனையுமே சேர்ந்து 150 ரூபாய்க்கு இந்த இன்சுவை உணவகத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னா பெரிய விஷயம். ஆனால் டேஸ்ட் எப்படின்னா இருக்கு?
டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? Okay okay okay. சரி வாங்க மக்கள் சாப்பிடுவோம். ஆக்சுவலாக இதுதான் பிரியாணி அந்த தலைவர்?
ஆமாங்க.
ஒயிட் கலர் இருக்குது. ஆக்சுவலாக வந்து இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கிறேன், இது ஒரு இடமா, இதுக்கு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூரைக்கொட்டாய், அங்கேயும் ரொம்ப கூட்டம். இப்போ நான் உட்காந்துட்டு இருக்கிற இந்த இடத்துலயும் ரொம்ப கூட்டம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த 50 ரூபா கறி சொன்ன பார்த்தீங்களா, அது வந்து அந்த பக்கம் இருக்குது. சாப்பிட்டு போயிட்டு தெம்பா போய் எடுக்கலாம். அங்கேயெல்லாம் மரணமாக வெயிட் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நம்ம சாப்பிடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சிக்கன் லாலிபப்பு. எனக்கு தெரிஞ்சு இதை மட்டுமே நம்ம ஏரியாவில் 30 ரூபா 20 ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. பரவாயில்லைங்க. நெக்ஸ்ட் இங்கே என்னென்ன இருக்குன்னு சத்து மேலே கணிக்க முடியலைங்க.
என்ன என்ன
இது வந்து ரத்த பொரியல்னு நினைக்கிறேன். இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையிலேயே இப்படி உட்காந்து இவ்வளோ டிஷ்ஷஸோட இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன். நெக்ஸ்ட் ஒரு கறி சாப்பிட்றேன். அது என்ன கறியெல்லாம் சொல்ல முடியாது, நமக்கு தெரியல, உண்மையுமே தெரியல. அவங்களும் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. நம்ம கூப்பிட்டு வச்சு உட்காந்து என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க சொல்லி சொல்ல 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 முடியாது. அந்த கறி அருமை. இந்த கறி, அந்த கறி, இந்த கறி தான் பேர் இதுக்கு. என்ன கறிலாம் தெரியல எனக்கு. அந்த கறி, அந்த கறி, அந்த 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 இந்த கறி தான் பேர் இதுக்கு. என்ன கறிலாம் தெரியல எனக்கு. இது சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் ரத்த பொரியல் நினைக்கிறேன். இதுவும் நல்லா இருக்கு. அடுத்து இது ஒரு ஆட்டில் ஒரு ஃப்ளேவர் நினைக்கிறேன். பேக்கே மேலே காமிக்கிறேன் பாருங்க. அடுத்து பாருங்க, இது ஒரு கறி, இது ஒன்று. அதுக்கடுத்து மீன் ஃபிஷ்ஷு, முட்டை, அதுக்கப்புறம் இங்கே ஒரு கறி இருக்குது. அதுக்கடுத்து இங்கே ஒன்று இருக்குது. பா, அடுத்த கறி தரங்க. இன்னொன்று மீன் ஃபிஷ்ஷு. ஃபிஷ்ஷு சூப்பராக இருக்கு. ஓகே, இங்கே பாருங்க மக்கள், குழம்பு வாங்கிட்டேன். குழம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே சும்மா கொதிக்குதுங்க குழம்பு. மேலே கொழுப்பாக முதங்குது. சத்தியமாக கொழும்பு அப்படியே கொதிக்குது. 100 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். கொதிக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது. எதுவுமே வந்து மோசம்னு சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா இருக்குது. இது ஒன்று முட்டை, சத்தியமா பெரிய விஷயம். என்ன என்ன சொல்றீங்க? நம்மால் வாரு காலியே பண்ணிட்டாரு. எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குங்க.
எல்லாமே இந்த ரேட்டு குறைய சொல்ல முடியாது.
150 ரூபாய்க்கு பரவாயில்ல.
கண்டிப்பாங்க,
ஒரு பிரியாணி டவுனுக்கால 220 ரூபா.
கண்டிப்பாங்க.
நல்ல ஹோட்டல் வச்சு சாப்பிட்டா போனால் 220 ரூபா, 250 ரூபா, 320 ரூபா, 300 300 சொல்லிங்க. அந்த மாதிரி ரேஞ்சில் 150 ரூபாய்க்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ இது வச்சு சத்தியமாங்க என்னால் எப்படி இதெல்லாம் எனக்கு இது கண்ணை கட்டி காட்டுட்ட மாதிரி இருக்குதுங்க. நான் நம்பவே முடியல எப்படி 150 ரூபாய்க்கு இவ்வளோ பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் அதனால பயங்கர கூட்டங்க. டெய்லியுமே இதே மாதிரி தான் கூட்டம் இருக்கும் போல. அங்கெல்லாம் பார்சல் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, அங்கே சாப்பிட்டு போயிட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். மட்டன் குழம்பு தாறு மாறுங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. அப்படியே காட்டுங்கண்ணா. இது 50 ரூபா. ஏன்னா வேணுங்கிற சாப்பாடு மறுபடியும் வாங்கி சாப்பிடலாம். ஓகே. இங்கே பாருங்க, பார்சல் வேணாலும் குழம்பு நம்மளே ஊற்றிக்கலாம் போல. அப்படியே கொண்டாந்து வச்சுட்டாங்க மக்கள். யாராருக்கு வேணுமோ அப்படியே மோந்து ஊற்றிக்கலாம். வேற லெவலுங்க சத்தியமாக பாருங்களேன். இது மக்கள் சும்மாயாலுமே சொல்லுங்க, இது பயங்கரமாக இருக்கா இல்லையா?
10 minutes later.
இங்கே பாருங்க, அப்பளையா வந்து இந்த இது வழியே குழம்பு இருந்துச்சுங்களா, குழம்பு எல்லாமே முடிஞ்சிருச்சு. சூப்பருங்க, ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க மக்கள் சம்பளம் மாதிரியே. அதான் பாருங்க நம்ம காலேஜ் பசங்க. எப்படி ப்ரோ, நல்லா இருக்கா ப்ரோ?
நல்லா செமையா இருக்கு ப்ரோ. நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்க, சாப்பிட்டு போங்க.
ஓகே, வெளுத்து கட்டுங்க. 50 ரூபாய்ங்க மக்கள், வெறும் 50 ரூபாய். இங்கே பாருங்க, எல்லாம் ஜாலியாக காட்டுக்குள்ளோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வாங்க அங்கே போயிட்டு ஒரு ரிவ்யூ எடுத்து வந்துருவோம். எப்படி தெளிவா இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே, ஒர்த்தா அண்ணா? டேஸ்ட்ல எப்படின்னா இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணே.
சரிண்ணா,
ரொம்ப டேஸ்டா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இங்க வந்து 50 ரூபாய்க்கு வந்து இந்த ஒரு குவான்டிட்டி கொடுக்கறது பெரிய ஒரு விஷயம்.
பெரிய விஷயம்.
சூப்பரா இருக்கு. குருமா எல்லாம் வந்து 5 வகையான கறி சூப்பரா இருக்கு.
ஆ
50 ரூபாய்க்கு திருப்தியான சாப்பாடு.
கேட்க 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 இது பண்றாங்கண்ணா, ரெஸ்பான்ஸ்
ஆ எவ்வளோ வேணா சாப்பிட வாங்கிக்கலாம்.
எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாங்க.
கொடுக்குறாங்கண்ணா.
இந்த மாதிரி ஒரு சர்வீஸ்லாம் எங்கேயுமே கிடையாது.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, நல்லா நல்லா இது பண்றாங்க. ஏன்னா நீங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
இல்லை சாப்பிட சாப்பிடு
இல்லை, அருமையா அருமையா இருக்குங்க.
இல்லை நீங்களும் கொஞ்சம் அப்படியே இது பண்ணி பாருங்கண்ணா, டேஸ்ட் பண்ணி பாருங்கண்ணா, எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கா இல்லையான்னு பாருங்கண்ணா.
எங்கேயுமே இந்த மாதிரி இது கிடையாது.
ஓட்டுனா.
50 ரூபாய்க்கு வந்து திருப்தியான சாப்பாடு. மக்களே, சேலம் மாவட்டத்துக்கு வந்தா முத்துநாயக்கன்பட்டியில இருக்கிற எல்லாம் வந்து சாப்பிட்டு பாருங்க. திருப்தியான சாப்பாடு, அருமையான சாப்பாடு, சூப்பரான 5 வகையான கறி சாப்பாடு, ரசம் எல்லாமே உண்டு.
சரிண்ணா, அருமையான சாப்பாடு. ம்,
திருப்தியா நீங்க வந்து மதிய சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு போகலாம்.
சாப்பிட்டு போகலாம்.
அருமையான சாப்பாடு.
அருமையான சாப்பாடு. ஓகேண்ணா, ஓகே ஓகே. ஃபைனலி பாருங்க, நம்ம இன்சுவை உணவகத்தினுடைய அண்ணா ஓனர் நீங்க தானே?
அண்ணா ஆமாங்கண்ணா.
ஓனர் நீங்க தாங்கண்ணா? ஓகே ஓகே, இன்சுவை உணவகத்தினுடைய ஓனர் நம்ம கூட தான் இருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம், சொல்லுங்க.
அண்ணா உங்க பேருண்ணா?
அண்ணா ராஜராஜ சோழன்.
Rajaraja Cholan.
ஆமா.
அடாடா, நேமே பயங்கரமா இருக்குது.
நன்றி
பேருக்கு ஏத்த மாதிரி ஒர்த்தான கடை தாங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா எப்படின்னா 50 ரூபாய்க்கு 5 வகையான கறி, 150 ரூபாய்க்கு 10 வகையான கறி, இந்த ஐடியா எப்படி தோணுச்சு?
நன்றி நன்றி. ஆமாங்கண்ணா.
எப்படி இது உங்களுக்கு ஒர்த்தா இருக்கா? உங்க அதை ஐ மீன் ஒர்த் மீன்ஸ் உங்களுக்கு இது ப்ராஃபிட்டா இருக்கா?
ப்ராஃபிட்லாம் இருக்காதுண்ணா, ப்ராஃபிட்லாம் இல்லை.
ஆ ஆ
இன்னைக்கு என்ன வருதோ அப்படியே அடுத்த நாள் போட்டுருவோம், அவ்வளோதான்.
அப்படியே ரொட்டேஷன் மாதிரி போயிட்டு இருக்கா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. இந்த ஐடியா எப்படி நான் தோணுச்சு உங்களுக்கு?
வித்தியாசமாக பண்ணணும், வழக்கமாக எல்லாருக்கும் சாப்பாடு போடணும், திருப்தியாக போடணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம்.
ஆ ஆ எல்லாத்துக்கும் நல்லபடியா திருப்தியா போகணும் அப்படிங்கிறேன்னா இல்ல நீங்க இந்த இது பார்க்கும்போது தெரியுது மக்களுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
வெளியே நம்ம போய் வாங்கி சாப்பிட்டோம்னா 100 கிராம் சிக்கன் சில்லி வந்து 40 ரூபா 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிடுறோம். இங்க 50 ரூபாய்க்கு 5 வகையான கறி, 150 ரூபாய்க்கு 10 வகையான கறியோட வச்சு மாஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம். நன்றி.
இதுக்காக நான் வந்து கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்திருக்கேன் ஈரோடு மாவட்டத்தில இருந்து.
சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம். அப்படிங்களா? Right right right.
சரிண்ணா சரிண்ணா, சூப்பர்ண்ணா. உங்க பேருண்ணா? உங்க பேருண்ணா?
ராவா தானே குடிச்ச.
ராஜா.
Rajaraja Cholan.
ராஜா சொல்லுங்க அண்ணா, இந்த கடை எக்ஸாக்டா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் சொல்லிடுறீங்களா?
அண்ணா, சேலம் மாவட்டம் முத்துநாயக்கன்பட்டி, ஓமலூர் பக்கத்துல முத்துநாயக்கன்பட்டி.
சேலம் மாவட்டம் ஓமலூர் பக்கத்துல முத்துநாயக்கன்பட்டி.
ஆமா.
சரிங்கண்ணா, ஓகேங்கண்ணா. இது எப்பவுமே டைமிங் எப்படிங்கண்ணா?
மதியம் 12 to 2, 12 மணிக்கு ஸ்டார்ட் ஆகி 2 மணிக்கு முடிஞ்சிடும்.
ஆ
வர வாய்ப்பு கிடைச்சா 1 மணிக்குள்ள வந்துருங்க, அப்பதான் டோக்கன் கிடைக்கும்.
டோக்கன் கிடைக்கும். 1 மணிக்குள்ள வந்தா தான் டோக்கன் கிடைக்கும்.
ஆ ஆ இப்போ பாருங்க, இப்போ 2 மணி ஆகும் போது முடியுது, அவ்வளோதான்.
மத்தியானம் சாப்பாடு மட்டும் 12 to 2.
மதியம் சாப்பாடு மட்டும். மதியானம் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே அன்லிமிட்டட் ஆனியன் ஊத்தாப்பம் 50 ரூபா.
சாயந்தரமா? ஆ
50 ரூபா கொடுத்துட்டா அன்லிமிட்டட் ஆனியன் ஊத்தாப்பம் சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும்.
சாயந்தரம் மட்டும்
சாயங்காலம் 6 to 10.
6 to 10. சாயந்தரம் 6 to 10 unlimited uttapam.
ஆமாம்,
நம்ம வந்து பகல் மத்தியானம் டைம்ல வந்தோம் அப்படின்னா சாப்பாடு.
சாப்பாடு
ஓகேண்ணா ஓகேண்ணா, ஓகே ஓகே ஓகே. சரிண்ணா ஓகேண்ணா. எல்லா நாளுமே இருக்கும்.
எல்லா நாளுமே உண்டு. லீவே இல்லை, எந்த லீவும் இல்லை.
தீபாவளி எந்த லீவும் கிடையாது. Saturday to
Saturday 24/7. அது சாரி, 30 into 7.
24/7, 30 into 7.
அண்ணா ரசமான மேலே இருக்கு.
சரிண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
மக்கள்ஸ் அவ்வளோதானுங்க. ஃபைனலாக வந்து நம்ம இன்சுவை உணவகத்துலேருந்து கிளம்பியாச்சு. ராஜராஜ சோழன் அண்ணா. சரிண்ணா, நல்லா பண்ணுங்க, சிறப்பாக பண்றீங்க. அதான் என்ன ஹைலைட்ஸ் நான் பார்த்த வரைக்கும் குழம்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க அவங்களே கொண்டு ஊத்திக்கிறாங்க. நீங்க எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் அதெல்லாம் சொல்றது கிடையாது, ஒரு கௌரவம் பாக்குறது கிடையாது, திட்டுறது கிடையாது, வைக்கிறது கிடையாது. அதுதான் ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. அதாவது 50 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறோம், 150 ரூபாய்க்கு சாப்பாடு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த கௌரவம் பண்றது, ஒரு திட்டுறது வைக்கிறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாம ஃப்ரீயா விட்டுறாங்க மக்கள். அதுதான் இந்த ஹோட்டலுடைய மகிமையே. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. நவீன் ப்ரோ நானும் அத்தை வண்டியில பேசிட்டு வந்தோம். ஏன்னா இப்போ நம்ம கேமரால பேசுறதுன்றது வேற, நேர் ரியலா பேசிக்கிறதுன்றது வேற. ரியலா நாங்க ரெண்டு உண்மையாலுமே உங்களுக்கு ஓப்பனா உண்மையை உடச்சு சொல்றேன் பாருங்க. பரவாயில்ல ப்ரோ, நல்லா இருந்துச்சு, ஒர்த்து, டேஸ்ட் எல்லாம் ரெண்டாவது விஷயம். அதாவது 50 ரூபாய்க்கு இவ்வளவு கொடுக்குறது பெரிய விஷயம் அப்படிங்கிற பேசிட்டு இருக்கும்போது பேசிக்கிட்டோம். அதாவது எந்த ஒரு இதுவுமே எல்லாம் ஃப்ரீடமா இருக்காங்க, விட்டுருக்காங்க பாத்தீங்களா. நம்ம இஷ்டத்துக்கு குழம்பு வந்து ஊத்திக்கலாங்க, வேணுங்கிற சாப்பாடு. அந்த ஒரு அந்த ரஃப் அண்ட் டைப்பா டீல் பண்ணாம சாதுவா பண்றாங்க மக்கள். அதான் ஹைலைட்ஸ். நெக்ஸ்ட் எங்க கிளம்பிட்டோம் அப்படின்னா ஏற்காடு கிளம்பியாச்சு. பக்கத்துலதான் ஏற்காடுங்க. அப்படியே ஏற்காடு ரவுண்ட் அடிச்சுட்டு இந்த வீடியோ அதோட ஏற்காடோட சேர்த்து போடலாம் மக்கள். சூப்பரா இருக்க போகுது.
எப்படி இருக்குங்க?
ஜம்முன்னு இருக்குது.
ஜம்முன்னு இருக்குது.
நல்லா சுருக்குன்னு இருக்குது.
சூப்பராக இருக்குங்க. தரமா இருக்குது. சிக்கனை வந்து எண்ணெயில போட்டு சாப்பிட்றத விட குழம்பு சாப்பிட்றது இது ஒரு இந்த தீயில சுட்டு சாப்பிட்ற அது ஸ்மோக்கி ஃப்ளேவரா கருகுனதோட நல்லா இருக்குதுங்க. வாவ், இங்க பாருங்க ஏற்காட்டினுடைய அழகு, லேக்கு ஜம்முன்னு இருக்குது பாருங்களேன். எல்லாம் ஃபேமிலி பயணமாட்டு இருக்குது அவங்கெல்லாம். சூப்பராக இருக்கு பாருங்க மக்கள். இதுதாங்க ஏற்காடு ஏரி. இந்த கோட்டில் அந்த கோடு வரைக்கும் இருக்கும் போல. கொடைக்கானல் எப்படியோ சேம் அதே மாதிரி தாங்க. நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கு. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிருக்காங்க. சரி ஓகே மக்கள், ஏற்காடுக்கு மேலே போயிட்டு போன உடனே ஜஸ்ட் ஜாலியாக ஏற்காடு எப்படி இருக்குன்னு எட்டி பார்த்து ரெடியாக இருந்தாச்சு. எல்லாரும் எப்படி இருந்தது டோட்டலா?
எல்லாமே ஓகேங்க. ஏதோ மேலே போயிட்டு வந்தது கொஞ்சம் டயர்டாக இருக்குதுங்க. ஏற்காடு போகாத அப்படியே போயிருந்தோம்னா கொஞ்சம் டயர்டு இல்லாமல் இன்னொரு வீடியோ ஆமாங்க.
இருந்திருக்கு. இன்னொரு வீடியோ போயிருக்கலாம். வீடியோ போயிருக்கலாம். சரி ஓகே மக்களே, மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ போய் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடுவது உங்கள் K7 Naveen bro. Bye Bye.
bye.
Okay bro, bye bro, bye bye bye. <laughs> ஓகேங்க.